எங்களை பொறுத்த மட்டும் அதை பற்றி கவலை இல்லை. தமிழ்நாட்டிலே தேர்தல் முடிந்து விட்டது. விதி மீறலா இல்லையா என்பதை பற்றி தேர்தல் கமிஷன் முடிவெடுக்க வேண்டும். உரிய முறையிலே அவர்கள் எடுக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய கோரிக்கையும், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோரிக்கை. அதுதான்.
Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழாவை சிறப்பிக்கும் வகையில் வரலாற்று சிறப்புமிக்க புகைப்பட கண்காட்சியை திமுக பொருளாளர் TR .பாலு திறந்து வைத்தார். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழாவை சிறப்பிக்கும் வகையில் அமைக்கப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க புகைப்பட கண்காட்சி திமுக பொருளாளர் TR .பாலு திறந்து வைத்தார். உடன் திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். புகைப்பட கண்காட்சியை திறந்து வைத்த திமுக பொருளாளர் TR .பாலு kalaignar karunanidhi திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் அங்குள்ள புகைப்படங்களை பார்வையிட்டு இறுதியாக திமுக நிர்வாகிகளுடன் ஒரு குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டார். இந்த புகைப்பட கண்காட்சி இன்று முதல் ஜூன் மூன்றாம் தேதி வரை காலை பத்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை பொதுமக்கள் இலவசமாக பார்வையிடலாம் என்று தெரிவிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியின் போது பேசிய ஆர் எஸ் பாரதி, பிரதமர் மோடி கன்னியாகுமரியில் தியானம் மேற்கொள்வது விதி மீறலா இல்லையா என்பது பற்றி தேர்தல் ஆணையம்தான் முடிவெடுக்க வேண்டும். இந்த விவகாரத்தை பொறுத்தவரை உரிய முறையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் அனைவரின் கோரிக்கை, திமுகவின் கோரிக்கையும் அதுதான் என்று தெரிவித்தார்.
வருகிற ஜூன் மாதம் மூன்றாம் தேதி நடைபெற உள்ளது. தேர்தல் கோட் ஆஃப் கான்டக்ட் இருக்கிற காரணத்தினாலே நாலாம் தேதி ஆறாம் தேதி வரை தமிழகத்திலும் மற்ற இடங்களிலும் code of moral code of conduct அமுலில் இருக்கின்ற காரணத்தினால் மூன்றாம் தேதி விழாவினை மிக பிரம்மாண்டமான வகையிலே திட்டமிட்டபடி நடத்த இயலவில்லை. கழகத் தலைவர் தளபதி அவர்கள் இந்த ஆண்டு கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு கழகத் தோழர்கள் தலைவருடைய படத்திற்கு மாலை சூட்டி கழகன ஐம்பது ஆண்டு காலத்திற்கு மேலாக இந்த கழகத்தினுடைய தலைவராக இருந்து கொடியையும் கட்சியையும் சின்னத்தையும் காப்பாற்றி கொடுத்த ஒப்பற்ற தலைவர், இந்தியாவிலேயே தொடர்ந்து ஒரே சின்னத்தில் போட்டியிடுகிற கட்சி திராவிட முன்னேற்ற கழகம்தான் என்கிற பெருமையை தேடிக் கொடுத்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர். அவருக்கு அன்றைய தினம் கழக அவருடைய இதயத்திலே நிரந்தரமாக குடியிருந்த கழக கொடியினை ஏற்றி வைத்து மகிழ்ச்சியோடு அன்றைக்கு விழாவினை துவக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அதனுடைய துவக்கமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சொந்தமான இந்த அண்ணா அறிவாலயத்தில் அமைந்திருக்கிற கலைஞர் அரங்கத்திலே புகைப்பட கண்காட்சியை இன்றைக்கு இன்று முதல், அதாவது முப்பதாம் தேதியிலிருந்து மூன்றாம் தேதி வரை பொதுமக்களுடைய பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. கலைஞருடைய ஏறத்தாழ எண்பது ஆண்டு கால அரசியல் வரலாற்றை புகைப்படமாக இந்த கண்காட்சியிலே அனைவரும் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைந்திருக்கிறது. இதை பார்த்துவிட்டு வருகின்ற எங்களை போன்றவர்களெல்லாம் கண்கலங்கக்கூடிய அளவுக்கு பழைய நினைவுகள் வருகின்றன. கலைஞர் ஆரம்ப காலத்திலே இந்த இயக்கத்துக்கு பணியாற்றிய துவங்க முதல் இறுதி வரை இருக்கக்கூடிய அந்த பயணத்தினுடைய முழு படங்களும் இந்த கண்காட்சியில் இருக்கிறது. இதை பொதுமக்கள் பார்க்கிற போது கழக தலைவருடைய வரலாறையும் அவர் ஆற்றிய பணியும் தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்பாக இருக்கும். இதனை கழகத்தினுடைய பொருளாளர் டி ஆர் பாலு அவர்கள் இன்றைக்கு திறந்து வைத்தார்கள். எங்களை பொறுத்த மட்டும் அது பற்றி கவலை இல்லை. தமிழ்நாட்டிலே தேர்தல் முடிந்து விட்டது. விதி மீறலா இல்லையா என்பதை பற்றி தேர்தல் கமிஷன் முடிவெடுக்க வேண்டும். உரிய முறையிலே அவர்கள் எடுக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய கோரிக்கையும், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோரிக்கை அதுதான்.